பொதுவாக நாம் அனைவரும் தற்போது அதிக நேரம் செலவிடுவது சோசியல் மீடியாவில் தான். இதனுடைய தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. அதிலும் ஈஸியாக பொழுதுபோக்குவது யூடியூப். அதனால் பலரும் இதன் மூலம் அவர்களிடம் இருக்கும் திறமையை வைத்து சம்பாதிக்கும் விதமாகவும் இதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இதன் மூலமாக தமிழ்நாட்டில் பிரபல யூடியூபராக வலம் வருபவர் தான் இர்ஃபான். இவர் சொந்தமாக இர்ஃபான் வியூ என்கிற யூடியூப் சேனலை 35 லட்சத்துக்கு அதிகமான சப்ஸ்கிரைபர்கள் பின்தொடர்கின்றனர். இவருடைய முக்கியமான வேலையை பல்வேறு இடங்களுக்கு சென்று விதவிதமான உணவுகளை சுவைத்து அதனை விமர்சித்து வீடியோவாக பதிவிட்டு பிரபலமானார். இதை வைத்து சினிமாவில் இருக்கும் பிரபலங்களை நேரடியாக பேட்டி எடுத்து அவர்களுடன் ஏதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு வருவார். இவர் சினிமாவிலும் நண்பன் ஒருவன் வந்த பிறகு என்ற திரைப்படத்தில் நடித்திருக்கிறார். இந்த சூழலில் சமீபத்தில் vijay டிவியில் ஒளிபரப்பான குக்கு வித் கோமாளி 5 நிகழ்ச்சியில் போட்டியாளராக இர்ஃபான் பங்கு பெற்றிருக்கிறார். ஒருவர் பிரபலமானாலே அவரை பற்றி விமர்சனம் மற்றும் சர்ச்சைகள் உண்டாகுவது வழக்கம்தான். அவ்வாறு பல பிரச்சனைகளில் சிக்கி வந்த இர்ஃபான் இப்போது புதிதாக ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்கிறார். அவருக்கு சுகாதாரத்துறையில் இருந்து நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பு இர்ஃபான் தனது யூடியூபில் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதாவது தனது மனைவி கர்ப்பமாக இருக்கும் விஷயங்களை பகிர்ந்து கொண்டார். அதில் அவர்கள் கடந்த கரடு முரடான விஷயங்களை பகிர்ந்து ரசிகர்களையும் அழ வைத்து விட்டார். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு குழந்தையின் பாலினம் தெரிந்து கொள்வதற்காக துபாய் சென்றிருந்தனர். ஏனென்றால் தமிழ்நாட்டில் குழந்தையின் பாலினம் தெரிந்து கொள்வது சட்டப்படி தவறானது. இதைத் தொடர்ந்து சமீபத்தில் தனது யூடியூப் சேனலில் பல பிரபலங்களை அழைத்து குழந்தையின் பாலினம் என்ன என்பதை வெளிப்படுத்தியிருந்தனர். அந்த வீடியோவில் என்ன குழந்தை என்று வெளியிட்டு மிகவும் எமோஷனல் ஆகியிருந்தார் இர்ஃபான். இந்த வீடியோ இணையத்தில் ட்ரெண்டான நிலையில் சுகாதாரத்துறையினர் இர்ஃபானுக்கு நோட்டீஸ் விட்டிருக்கின்றனர். அதாவது வெளிநாட்டில் குழந்தையின் பாலினம் தெரிந்து கொண்டாலும் தமிழ்நாட்டில் வந்து யூடியூபில் வெளியிட்டது தவறு என்று இர்ஃபான் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது. என்னதான் ஆர்வத்தில் இர்ஃபான் இந்த வீடியோ வெளியிட்டிருந்தாலும் இது மிகப்பெரிய குற்றம் என்று சொல்ல முடியாது என பலரும் கருத்து சொல்லி வருகிறார்கள். ஏனென்றால் வெளிநாட்டுக்கு சென்றுதான் தன்னுடைய குழந்தையின் பாலினத்தை கண்டறிந்துள்ளார். இந்த மகிழ்ச்சியை தனது சப்ஸ்கிரைபர்ஸிடம் பகிர்ந்து கொள்ள நினைத்தது மிகப்பெரிய தவறு எதுவும் இல்லை. பல வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் இது போன்ற தேவையில்லாத சின்ன விஷயங்களை ஆராய்வது தேவையான ஒன்று என்று கருத்து கூறியுள்ளனர். அட அவர் குழந்தை, அவர் என்ன வேணா பண்ணிட்டு போறாரு, உங்களுக்கு என்னப்பா கண்டென்ட் கிடைக்கலன்னு இப்படி அவரை பத்தி பேசிட்டு இருக்கீங்கன்னு சிலருக்கு தோணலாம். இர்ஃபான் வீடியோ போட்ட விஷயம் இந்த அளவுக்கு பூதாகரமாக வெடிப்பதற்கு முக்கியமான காரணம் ஒன்று இருக்கு. 1994ஆம் ஆண்டுக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு குழந்தை பிறப்பதற்கு முன் அது எந்த பாலினம் என அறிவிப்பது தண்டனைக்குரிய குற்றமாகிவிட்டது. மதுரை மற்றும் தேனி பக்கங்களில் பெண் சிசு கொலை நடந்ததுதான் இதற்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் பிறந்த குழந்தையை உங்களால் வளர்க்க முடியவில்லை என்றால் எங்களிடம் கொடுத்து விடுங்கள் என்று அரசு திட்டம் தான் தொட்டில் குழந்தை. குழந்தைகள் கொலையை தடுப்பதற்காக தமிழக அரசு இதையெல்லாம் செய்தது சரி. இர்ஃபான் துபாய் நாட்டுக்கு போய் தானே ஸ்கேன் பண்ணி பார்த்தாரு, இதுல என்ன தப்பு இருக்கு என கேட்கலாம். என்ன குழந்தை பிறக்க போவது என்று அவர் தெரிந்து கொள்வதில் தப்பே இல்லை. ஆனால் அது வீடியோவாக போட்டதுதான் தப்பு. வீடியோ போட்ட நாட்களில் 2 மில்லியன் பேர் இந்த வீடியோவை பார்த்து விட்டார்கள். இதில் பணக்காரர்களும் இருப்பார்கள். இவர் செய்ததை போலவே நாமும் வெளிநாட்டிற்கு சென்று குழந்தை பிறக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்று அவர்களுக்கு தோணலாம். அதில் எத்தனை பேர் பெண் குழந்தை என்று தெரிந்தால் கலைக்காமல் இருப்பார்கள் என்பது தெரியாது. இர்ஃபான் இது போன்ற கலாச்சாரத்தை நீக்கி வைக்கிறார் என்றுதான் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கில் அவர் கைது செய்யப்படுவாரா என்று கூட சிலருக்கு சந்தேகம் இருக்கலாம். இர்ஃபான் சிறை தண்டனை பெறுவார் என்பதெல்லாம் கனவில் கூட நடக்காது. கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக இவருடைய சொகுசு கார் 50 வயது மிக்கத்தக்க பெண்ணை இடித்து அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அந்த காரை இர்ஃபான் ஓட்டவே இல்லை என சட்ட ரீதியாக நிரூபிக்கப்பட்டது. விபத்து நடந்த பகுதியில் இருந்த மக்களின் குரல் அப்படியே நசுக்கப்பட்டது. எல்லா சாலை விபத்திலும் பறிமுதல் செய்யப்பட்ட கார் காவல் நிலையத்திலே பல வருடங்களுக்கு கிடக்கும். ஆனால் இவருடைய கார் மட்டும் சில மணி நேரங்களிலேயே பளபளப்பாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தது. இதிலிருந்தே தெரியவில்லையா இர்ஃபானை எந்த சட்டமும் எதுவும் செய்து விடாது என்று. கொலை வழக்கிற்கு கலங்காத அவர் எப்படி இந்த வழக்குக்கெல்லாம் பயந்துவிடப் போகிறார்? பலதரப்பட்ட உணவுகளை விமர்சனம் செய்யும் விமர்சகராக மீடியாவிற்குள் வந்தார் இர்ஃபான். அதன் பின்னர் பல வகையான உணவுகளை சமைத்து பிரபலங்களுக்கு கொடுத்து அவர்களை பேட்டி எடுத்து இன்னும் பிரபலமானார். இப்போது பல அரசியல் புள்ளிகளுக்கு நெருக்கமான நபர் இவர். ஒரு உயிர் போனதற்கு இவர் மீது எந்த ஆக்ஷனும் எடுக்கப்படவில்லை என்னும் போது இந்த வீடியோவெல்லாம் அவருக்கு தூசு மாதிரி என தகவல் வெளியாகியுள்ளது.